I broke my back.
What do you mean by that? You broke your back?
My back is broken.
What, uh, a vertebrae or?
குத்துச்சண்டை வரலாற்றிலேயே ரொம்ப ஃபேமஸான நபரில் ஒருத்தர் தான் Mike Tyson. தன்னோட வாழ்நாளில் தான் கலந்துக்கிட்ட நிறைய போட்டிகளில் அவர் ஜெயிச்சாலும் கடைசி காலத்தில் வீல் சேரில் தன்னந்தனியாக போகிறதுக்கு ரொம்ப ஏழ்மை நிலையில் அவர் இருந்துட்டு இருக்காரு. இவ்வளோ போட்டிகளை ஜெயிச்ச Mike Tyson எப்படி இவ்வளோ ஏழ்மை நிலைக்கு வந்தார், தன்னோட வாழ்க்கையில் எப்படி தோல்வி அடைஞ்சாருன்ற பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அமெரிக்காவில் பிறக்க Mike Tyson தன்னோட குரு கிட்ட முறைப்படி வந்து பாக்ஸிங் கற்றுட்டு இருக்காரு. அவரோட குரு வந்து இவருக்கு முழுசாக கற்றுக் கொடுத்துட்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே இவர் பாக்ஸிங்கில் இறங்கிடுறாரு. அடுத்த மூணு நாலு வருஷத்துலேயே மைக் டைசன்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸாக பேசுகிற அளவுக்கு இவர் பாக்ஸிங்கில் இறங்கிடுறாரு. அவர் கலந்துக்கிட்ட ஐம்பத்தெட்டு போட்டிகளில் ஐம்பது போட்டிகளில் Mike Tyson தான் ஜெயிக்கிறாரு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா நாற்பத்தி நாலு போட்டிகளில் Mike Tyson நாக் அவுட் முறையில் எதிர்க்க இருக்கவங்கள ஜெயிச்சிடுறாரு. நாக் அவுட்னா ஆப்போசிட்ல இருக்கவங்கள ஒரே அடியில் வீழ்த்துறது தான் நாக் அவுட்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து ஃபேமஸாக Mike Tyson பேசப்படுறாரு. இவருக்காகவே ஒரு ஃபேன் பேஸும் உருவாயிடுது. நிறைய பேர் மைக் டைசனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு Mike Tyson ரொம்ப புகழோட உச்சிக்கு போயிட்டு இருக்காரு. பிரச்சனை என்னன்னா போகிற இடங்கள்ல Mike Tyson தெருக்குள்ளேயும் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. பத்திரிக்கை ஆட்கள் இருக்கட்டும், ரோட்ல போறவங்க இருக்கட்டும், அவங்ககிட்டயும் சண்டை போட்டு ஒரு ஆக்ரோஷமான ஆளுன்னு சொல்லிட்டு அப்பயே பேர் எடுத்துட்டு இருக்காரு. இவர் அன்பா பேசி பழகின ஒரு ஆள் யாருன்னு கேட்டோம்னா பாக்ஸிங்லேயே ரொம்ப மிகப்பெரிய ஜாம்பவானா இருக்க முகமது அலி கிட்ட மட்டும்தான் இவர் அன்பா பேசி பழகுறாரு. மிச்சம் எல்லாருக்கிட்டையும் இவர் வந்து கோபமாக தான் பேசிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல இவர் வந்து ஒரு கிரிமினல் கேஸ்ல மாட்டிக்கிறாரு. மாட்டின அவரை கொண்டு போய் ஜெயிலில் அஞ்சு வருஷம் போட்டுடுறாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு ஜெயிலேருந்து இவர் திரும்பி வரும்போது இவர் பேங்க்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு கேட்குறீங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் அவர் பேங்க்லேயே இருக்கு. வெளியில வந்த Mike Tyson தன்னோட வாழ்க்கையை இந்த ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணலை. வீண் செலவுகள் நிறையா பண்ணி மிகப்பெரிய கடனாளியாக மாறிடுறாரு. அவர் பண்ண செலவுகளை ஒன் பை ஒன்னாக பார்க்கலான்னு பார்த்தோம்னா அவர் என்ன பண்ணுறாரு, தனக்கு கார்கள் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்கலே விலை உயர்த்தியான கார்களை ஒரு நூற்றி பத்து காரை வீட்டில் வாங்கி வந்து வச்சிடுறாரு. இதில் நாற்பது கார்களை தன்னோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாரு, நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. மைக் டைசனுக்கு ரொம்ப வந்து புலிகள் மேலே ஆசை. அதனால என்ன பண்ணுறாரு, தன்னோட வீட்டில் ரெண்டு பெங்கால் டைகரை வாங்கிட்டு வந்து வளர்த்துட்டு இருக்காரு. கவர்மெண்ட் அதுக்கு அலோவ் பண்ணல, பெங்கால் டைகர்ஸை நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலிகளை எடுத்து போயிடுறாங்க. வருத்தமான Mike Tyson என்ன பண்ணுறாரு, பெங்கால் டைகருக்கு பதிலாக ஒரு ஒயிட் டைகர் கொண்டு வந்து வீட்டை வச்சு வளர்த்துட்டு இருக்காரு. டைகர் கூடயே சேர்த்து நிறைய பந்தய புறாக்களை வளர்க்குறாரு. இந்த புலியையும் புறாக்களையும் மெயின்டைன் பண்ணுறதுக்காகவே சில பேரை வேலைக்கு வைக்கிறாரு. அவங்களோட வருஷ சம்பளம் எவ்வளோன்னு கேட்டோம்னா ஒரு கோடி ரூபா ஒரு சம்பளமாகவே கொடுத்துட்டு இருக்காரு.
தனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஸ்னைக்கர் ஷூஸை தன்னோட வீட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஷூவை வாங்கி வச்சுட்டு இருக்காரு. ஷூஸ் மட்டும் கிடையாது, அவருக்கு வாட்ச்னா ரொம்ப பிடிக்கும். பியாகெட் அப்படின்னு சொல்கிற ஒரு டைமண்ட் வாட்சை அவர் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குறாரு. அதோட மதிப்பு எவ்வளோன்னு கேட்டோம்னா அஞ்சு கோடி ரூபாய். இவ்வளோ பொருள் வாங்கி வச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு இந்த பொருட்களை வைக்கிறதுக்காகவே ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லா ஒன்று வாங்குறாரு. அந்த வில்லால இருபத்தி ஒரு ரூம்கள் இருக்குது, இருபத்தி நாலு பாத்ரூம்ஸ் இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வீட்டை வாங்கிட்டுறாரு. அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஸ்விம்மிங் பூல், கேசினோ, பப்பு எல்லாமே இருக்குது. ரொம்ப ஜாலியாக லைஃப் ரன் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டை வாங்கிடுறாரு. வாங்கினவருக்கு கோல்டு மேலே திடீர்னு ஆசை அதிகமாக போயிடுது. வருஷத்துக்கு ஒரு லட்சம் டாலர், அதாவது அமெரிக்கா டாலர்ஸ்லேயே தங்க நகையெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சு சேர்த்துக்கிட்டே இருக்காரு. அது மேலேயும் அவர் காசு கொஞ்சம் நல்லா போயிடுது. சரி என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவருக்கு பர்த்டே பார்ட்டி வருது. பர்த்டேக்காகவே வந்து கெஸ்ட் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட எழுநூறு கெஸ்ட்டை உலகம் ஃபுல்லாக அவர் இன்வைட் பண்ணுறாரு. அதில் ரொம்ப முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டோம்னா இப்போ அமெரிக்கா தேர்தலில் போட்டிட்டு இருக்க முன்னாள் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் கூட அந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு இருக்காரு. இந்த ஃபங்க்ஷனுக்கு ஆனால் ஒரு நாள் சாராய செலவு மட்டும், அதாவது குடிக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு கோடி ரூபா அவர் செலவு பண்ணியிருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக மைக் டைசனோட பணம் குறைஞ்சு போயிட்டே இருக்கு. அவரோட நண்பர்களும் அவர் விட்டு போயிட்டே இருக்காங்க. வாங்கிட்டு வந்த ஒரு ஒரு பொருளையும் அவரே திருப்பி ரீசெல்லும் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. அதுலேயும் பிரச்சனை இருந்தால் அவர் போகிற இடங்கள்ல திருப்பியும் சண்டை போட்டு போலீஸ் கேஸு அரசுன்னு போயிட்டே இருக்கு. அவர் ஒரு வாட்டி ஏர்போர்ட் போயிட்டு இருக்காரு. ஏர்போர்ட்டில் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து அவர் ஃபோட்டோ எடுக்க போறாரு. மைக் டைசனும் அவர் குடும்பமும் அவங்க கூட இருக்காங்க. இந்த நேரத்தில் Mike Tyson என்ன பண்ணுறாரு, கோவப்பட்டு அந்த ஃபோட்டோகிராஃபரை அடிச்சு விட்டுறாரு. ஃபோட்டோகிராஃபரை அடித்த வழக்குலையும் திருப்பி அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாங்க. இந்த மாதிரி மாறி மாறி வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்க மைக் டைசனால அவரோட ப்ரொஃபஷனல் குத்து சண்டையில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடுது. பிற்காலங்களில் வந்து அவர் பணம் மொத்தமும் காலியாகி பேங்க்கில் முந்நூற்றம்பது கோடி ரூபாய் கடனாகவே வச்சுட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு தன் கையில இருக்க எல்லா பணமும் போயிட்டோன்னா Mike Tyson ரொம்ப சாதாரண வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாரு. சினிமாக்களில் சின்ன சின்ன வேடங்களில் மைக் டைசனை கெஸ்ட் ரோல்லையும் கூப்பிடுறாங்க. அதில் வர வருமானத்தை வச்சு வாழ்க்கையை ரன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கடைசி கடைசியாக Mike Tyson கிட்ட அவர் கேட்குறாங்க ஒரு இன்டர்வியூவில், நீங்கள் இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்ட்டு. அப்போ தான் Mike Tyson சொல்கிறாரு, நான் உண்மையான வாழ்க்கை என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கும்போது, மிகப்பெரிய குத்துச்சண்டை வீரனாக இருக்கும்போது கூட நான் எந்த சந்தோஷத்தை அனுபவிக்கல. ஆனால் இப்போ தான் நான் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தில் இருக்கேன். எனக்குன்னு எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்குன்னு சொல்கிறாரு. இப்படி தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆட்கள்லாம் தாம் பண்ணுற தேவையில்லாத தண்ட செலவு மூலமாக அடிமட்டத்துக்கு போயிடுறாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி. பாய்.